பொன்னேரி அருகே சொல் பேச்சு கேட்காத குழந்தைகளுக்கு சூடு வைத்து கொடுமைப்படுத்திய பெண்ணை காவல்துறையினர் கைது செய்தனர்.
இங்க பாரு,
அக்கா கொஞ்சம் லைட்டாக டிஷர்ட் அந்த இது மட்டும் துணியை மட்டும் இது பண்ண.
இந்தா அந்த பையனை காட்டு. இது இது பிஞ்சு குழந்தை, உடம்பு விடு
இதோ பாருண்ணா, இதோ பாரு.
அடிச்சிட்டான்.
சரி ரவுண்டா காட்டு ஏரியா அவன் ரவுண்டா பல்லு இருக்கிறதுக்கு அவனுக்கு.
எல்லாமே அந்த தம்பி. ஆ ஆறிட்டு ரெண்டாவது.
சரி, ஏறி இருக்கு, ஆறுனதுக்கு அப்புறம் பட்டிருக்கு.
இது இது என்னம்மா? இது எப்படி வந்தது? இது என்னன்னு எனக்கு தெரியல.
இது என்னமாச்சு?
இது என்னன்னு
சூடு வச்சிட்டாங்களா?
ஆனால் கொஞ்சும் பேச்சால் மனதை லயிக்க வைக்கும் இந்த பிஞ்சு குழந்தையை ஈவு இரக்கமே இல்லாமல் சூடு வைத்து சித்திரவதை செய்த தாய் அல்ல, பேய்த்தனமாய் அரக்கமனம் கொண்ட இவர்தான் சத்யா.
யாரும்மா சூடு வச்சது? உன் அழகான மூஞ்சி காமி சொல்லு, யார் சூடு வச்சது?
சூடு வச்சது யாரு?
உண்மையை சொல்லு. நீ
யாருமா? இருமா, யாருமா? நீ தான்.
எதுக்காக வச்சிங்க?
எதனால வச்ச? சொல்ற பேச்சு கேட்கல. பொண்ணுக்கு எத்தனை வயசு? சரி, நீ நாலரை வயசுன்ற, நாலரை வயசு குழந்தை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். பையனுக்கு? பையனுக்கு ஒன்றரை வயசு. எதனால சூடு வச்சீங்க? சொல்ற பேச்சு கேட்கல. இந்த வயசுல அந்த குழந்தைங்க நீங்க சொல்றதெல்லாம் நீங்க நீங்க சொல்றதெல்லாம் கேட்குமா?
அந்த குழந்தைங்கள சேர்த்து எடுப்பா வீடியோ. அந்த குழந்தை ரெண்டு குழந்தை வீடியோ ப்ரெஸ் கொடுக்குறேன்.
நான் விடு விடு, அவன் டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல, ஃபோன்
நாமா நீ
இல்லை இல்லை ப்ரெஸ் கொடுக்குறேன் நான்.
பண்ணு.
என்னம்மா என்னம்மா பேசுற நீ?
கொடு, ரெண்டு பேரும் கொடு.
பச்சை மண்ணுமா அது. அந்த குழந்தைங்க இந்த கையில சூடு பட்டுன்னு இங்க அடிபட்டுன்னு நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிடும்போது
சரி சரி
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் பாதாள சாக்கடை பணி நடந்து வரும் நிலையில் இங்கு பல்வேறு ஊர்களில் இருந்து தொழிலாளர்கள் தங்கியிருந்து வேலை பார்த்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் வசித்தவர்கள் சிலர் வீதியில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்களை அழைத்து பேசிய போது அவர்களின் கை, கால், முதுகு என உடலெங்கும் தீக்காயங்கள் இருந்ததைக் கண்டு அதிர்ந்து போயினர்.
குழந்தைக்கு
இங்க பாரு, தூக்கு,
அக்கா கொஞ்சம் லைட்டாக டிஷர்ட் அந்த இது மட்டும் துணியை மட்டும் இது பண்ண.
இந்தா அந்த பையனை காட்டு. இது இது பிஞ்சு குழந்தை, உடம்பு விடு
இதோ பாருண்ணா, இதோ பாரு.
அடிச்சிட்டான்.
சரி ரவுண்டா காட்டு ஏரியா அவன் ரவுண்டா பல்லு இருக்கிறதுக்கு அவனுக்கு.
எல்லாமே அந்த தம்பி. ஆ ஆறிட்டு ரெண்டாவது.
சரி, ஏறி இருக்கு, ஆறுனதுக்கு அப்புறம் பட்டிருக்கு.
இது இது என்னம்மா? இது எப்படி வந்தது? இது என்னன்னு எனக்கு தெரியல.
இது என்னமாச்சு?
இது என்னன்னு
சூடு வச்சிட்டாங்களா?
இது எப்படி ஆயிடுச்சு?
யாரு? ஏய், ஒரே
இந்த ஒரு நிமிஷம் அப்படியே
இது எப்படி ஆயிடுச்சு?
ஒரே நிமிஷம்.
கேளுப்பா.
சூடு வச்சிட்டாங்களா? யாருமா? யார் வச்சா?
கள்ளக்குறிச்சியை சேர்ந்த சத்யா என்பவருக்கு ஏற்கனவே சிவா என்பவருடன் திருமணம் நடந்து முடிந்தது. இவர்களுக்கு ஐந்து வயதில் பெண் குழந்தையும் மூன்று வயதில் ஆண் குழந்தையும் இருந்த நிலையில் கணவர் சிவாவை விட்டு பிரிந்தார். இதையடுத்து திருவள்ளூருக்கு இடம்பெயர்ந்த சத்யா அன்பரசன் என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். புதிய கணவன் மீதான காதலில் மூழ்கிய சத்யாவுக்கு பெற்றெடுத்த பிள்ளைகளே இடையூறாய் இருந்துள்ளனர். அடிக்கடி குழந்தைகளை திட்டியடிக்கும் சத்யா அரக்கத்தனத்தின் உச்சமாய் சூடு வைப்பதை வழக்கப்படுத்தி உள்ளார். தோசை கரண்டியை அடுப்பில் வைத்து பழுக்க காய்ச்சி பச்சிலம் குழந்தையின் உள்ளங்கையிலும் இடது கையிலும் சூடு வைத்தார்.
உடம்பெல்லாம் எப்படி பட்டை பட்டியா வந்துச்சு?
இந்தா ஃபுல்லா அடிதான் அந்த குழந்தைக்கு.
அதுக்கு எதுக்கு அடங்கெல்லாம் இது?
இங்க பாரு, தூக்கு,
அக்கா கொஞ்சம் லைட்டாக டிஷர்ட் அந்த இது மட்டும் துணியை மட்டும் இது பண்ண.
இந்தா அந்த பையனை காட்டு. இது இது பிஞ்சு குழந்தை, உடம்பு விடு
இதோ பாருண்ணா, இதோ பாரு.
அடிச்சிட்டான்.
சரி ரவுண்டா காட்டு ஏரியா அவன் ரவுண்டா பல்லு இருக்கிறதுக்கு அவனுக்கு.
எல்லாமே அந்த தம்பி. ஆ ஆறிட்டு ரெண்டாவது.
சரி, ஏறி இருக்கு, ஆறுனதுக்கு அப்புறம் பட்டிருக்கு.
இது இது என்னம்மா? இது எப்படி வந்தது? இது என்னன்னு எனக்கு தெரியல.
இது என்னமாச்சு?
இது என்னன்னு.
சூடு வச்சிட்டாங்களா?
ஆ பெக்கு பித்தெல்லாம் சொல்லக்கூடாது பாப்பா.
ரெண்டு ஆம்பளை பசங்க.
ஆல்ரெடி வச்சு கார் இருக்கு. வீட்டில் எல்லா வேலையும் செய்யறது தான். துணி துவைக்கிறதுலேருந்து, சாமான் கழுவுறதுலேருந்து, வீடு வாசல் பெருக்கிறதுலேருந்து.
பார்ப்பதற்கே ரண கொடூரமாக காட்சியளிக்கும் வகையில் குழந்தைகளின் உடலெங்கும் தீ கொப்பளங்களும் நெஞ்சு உள்ளிட்ட பகுதிகளில் கடித்து வைத்தது போல காயங்களும் இருந்தது. சம்பவம் பற்றி அப்பகுதியினர் அளித்த தகவலின் பேரில் பொன்னேரி போலீசார் விரைந்து வந்து சத்யா மற்றும் அவரது இரண்டாவது கணவர் அன்பரசனை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். இந்த விசாரணையில் தனது குழந்தைகள் சொல் பேச்சை கேட்கவில்லை என்பதற்காக சூடு வைத்ததாக சத்யா ஒப்புக்கொண்டது குறிப்பிடத்தக்கது.